வணக்கம். PRD தங்கம் வலைதள செய்தி சேனலின் தலைமை செய்தியாளர் ஈஸ்வரன். செய்திகள் வாசிப்பது கீதா. ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் நல்லாக் புளியங்கண்ணு தெங்கால் செல்லும் சாலை அருகில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாக கன்னியம்மன் ஆலயத்தில் ராகு கேது பீடத்தில் அமைந்துள்ள தோஷ நிவர்த்தி 11 அடி உயரம் நவகிரக நாயகிக்கு பால்குடம் கூழ்வார்த்தல் 22ஆம் ஆண்டு ஆடி திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலையில் 9 மணிக்கு மேல் ஸ்ரீ முருகருடைய ஆலயத்திலிருந்து பெண் பக்தர்கள், ஆண் பக்தர்கள் மஞ்சள் ஆடை அணிந்து விரதம் இருந்து பால்குடம் ஊர்வலமாக எடுத்து வந்து அவர்களோடு நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக ஆண் பக்தர்கள், பெண் பக்தர்கள் வாயில் அலகு குத்தி கொண்டு பால்குடம் சுமந்து ஊர்வலமாக வருகை புரிந்து மேலதாளம், தாரை தப்பட்டை, வான வேடிக்கை, சிறப்பு மேளங்களோடு அம்மன் திருவீதி உலாவோடு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. பல மணி நேரங்கள் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலம் நடைபெற்று பின்பு கோயில் வளாகம் வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு மூலிகை திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடந்து முடிந்து அலங்காரம், தீப ஆராதனை நடைபெற்றது. வருகை புரிந்த பக்தர்களுக்கு பூஜிக்கப்பட்ட பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த சிறப்பு வாய்ந்த விழாவினை கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், இளைஞர்கள், உபயதாரர்கள், ஊர் மக்கள், பக்தர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து பால்குட ஊர்வலம் கொண்டு வந்து அம்மாவிற்கு அபிஷேகம் செய்து அம்மாவின் அருளை பெற்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா வட்டம் நல்லாக் புளியங்கண்ணு தெங்கால் செல்லும் சாலை அருகில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ நாக கன்னியம்மன் ஆலயத்தில் ராகு கேது பீடத்தில் அமைந்துள்ள தோஷ நிவர்த்தி 11 அடி உயரம் நவகிரக நாயகிக்கு பால்குடம் கூழ்வார்த்தல் 22ஆம் ஆண்டு ஆடி திருவிழா தொடங்கி நடைபெற்று வருகிறது. காலையில் 9 மணிக்கு மேல் ஸ்ரீ முருகருடைய ஆலயத்திலிருந்து பெண் பக்தர்கள், ஆண் பக்தர்கள் மஞ்சள் ஆடை அணிந்து விரதம் இருந்து பால்குடம் ஊர்வலமாக எடுத்து வந்து அவர்களோடு நேர்த்திக்கடன் செலுத்துவதற்காக ஆண் பக்தர்கள், பெண் பக்தர்கள் வாயில் அலகு குத்தி கொண்டு பால்குடம் சுமந்து ஊர்வலமாக வருகை புரிந்து மேலதாளம், தாரை தப்பட்டை, வான வேடிக்கை, சிறப்பு மேளங்களோடு அம்மன் திருவீதி உலாவோடு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. பல மணி நேரங்கள் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலம் நடைபெற்று பின்பு கோயில் வளாகம் வந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு மூலிகை திரவியங்கள் கொண்டு அபிஷேகங்கள் நடந்து முடிந்து அலங்காரம், தீப ஆராதனை நடைபெற்றது. வருகை புரிந்த பக்தர்களுக்கு பூஜிக்கப்பட்ட பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த சிறப்பு வாய்ந்த விழாவினை கோயில் நிர்வாகிகள், விழா குழுவினர், இளைஞர்கள், உபயதாரர்கள், ஊர் மக்கள், பக்தர்கள் அனைவரும் ஒன்றாக இணைந்து பால்குட ஊர்வலம் கொண்டு வந்து அம்மாவிற்கு அபிஷேகம் செய்து அம்மாவின் அருளை பெற்றனர்.